அன்புறவுகளுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய தமிழ்நாட்டினுடைய வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக அங்கு யார் போட்டிடுறாங்க, அங்கு யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற தொகுதி வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடி வந்து ஒரு ஸ்டார் தொகுதி. ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா கனிமொழி கருணாநிதி அவர்கள் அங்கே வந்து போட்டியிடுறாங்க. முதல்ல தூத்துக்குடியை பற்றி பார்த்துடலாம். தூத்துக்குடி வந்து நான்கு வழி போக்குவரத்தும் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி வந்து தூத்துக்குடி. அங்கே வான்வழி போக்குவரத்து இருக்குது, கடல் வழி போக்குவரத்து இருக்குது, சாலை மார்க்க போக்குவரத்து இருக்குது, ரயில் போக்குவரத்தும் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதிக்கு பேர் போனது. துறைமுகம் அங்கே வந்து இருக்குது. மீன்பிடி தொழில் அதிகமாக இருக்குது. உப்பு தூத்துக்குடியிலிருந்து தான் தயாரிக்கப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தூத்துக்குடியை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறமாக திருச்செந்தூர் முருகன் கோயில் தூத்துக்குடி தொகுதிக்கு உட்பட்டு தான் வருது. இதெல்லாம் தூத்துக்குடி அப்படின்னு சொன்னாலே நம்ம நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வர விஷயங்களாக இருக்குது. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம். ஆண்கள் வந்து ஏழு லட்சத்தி எட்டாயிரம், பெண்கள் வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடார்கள், பட்டியலினத்தவர், முக்குலத்தோர், நாயுடுகள், மீனவர்கள், பிள்ளைமார்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட தொகுதி வந்து தூத்துக்குடி. அங்கே திமுக இரண்டு முறையும் அதிமுக வந்து ஒரு முறையும் ஜெயிச்சு இருக்கிறாங்க. அங்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியின் சார்பில் திமுக தூத்துக்குடியில் களமிறங்குது. அங்கே கனிமொழி கருணாநிதி அவர்கள் போட்டியிடுறாங்க. விருப்ப மனுவே கனிமொழியை தாண்டி அங்கே வேற யாருமே கொடுக்கல அப்படின்றது இதில் பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. அதிமுகவின் சார்பில் ஆர் சிவசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். பிஜேபி கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு தூத்துக்குடி தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள் அங்கே போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரு மருத்துவர் ரெவினா ரூத் ஜோன் அவர்கள் அங்கே வந்து போட்டியிடுகிறார். எனக்கு என்னென்னா புரியலன்னா, நாம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மூணு சீட்டு வந்து பிஜேபி கூட்டணியில் கொடுத்தாங்க. ஆனால் அமமுகவுக்கு வந்து ரெண்டு சீட்டு தான் கொடுத்தாங்க. தமிழ் மாநில காங்கிரஸை விட பல மடங்கு ஓட் ஷேரையும் ஓட் பேங்க்கையும் வச்சுன்னு இருக்கிற ஒரு கட்சி அமமுக. தமிழ் மாநில காங்கிரஸ் அந்த அளவுக்கு ஓட் பேங்க் இருக்கா அப்படின்றது தெரியல எனக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஒரு தொகுதி தான் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க. சரி, என்னத்த சொல்கிற என்னன்னு தெரியல நமக்கு. ஸோ இப்போ வேட்பாளர்களை பற்றி பார்த்துடலாம், அவங்களுடைய பலம் பலவீனம் பற்றி பார்த்துலாம். கனிமொழி கருணாநிதி அவர்கள் முதல்ல மாநிலங்களவை உறுப்பினராக தான் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க அரசியலில் திமுக கழகத்தின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக ஆனாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு டு பதிமூணு வரைக்கும் எம்பியாக இருந்தாங்க மாநிலங்களவையில். திரும்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மாநிலங்களவை எம்பியாக இருந்தாங்க. அதன் பிறகு நேரடி தேர்தல் அரசியலுக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தூத்துக்குடியில் அவங்க வந்து போட்டி இட்டாங்க. தூத்துக்குடிக்கு உட்பட்டு வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம் தனி தொகுதி, அதுக்கப்புறமாக கோயில்பட்டி. அவங்க வந்து நேரடி அரசியலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்தாங்க. அப்போ கனிமொழி அவர்களை எதிர்த்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டிட்டாங்க. ரெண்டு ஸ்டார் கேண்டிடேட்ஸ் போட்டிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். இருந்தாலும் கூட ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் வின் பண்ணாங்க கனிமொழி அவர்கள். ஸோ இந்த முறையும் அவங்க வந்து ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பிஜேபியின் சார்பில் அங்கே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டிக்கிட்டது. அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து அங்கே செல்வாக்கு இல்லை, ஓட் பேஸும் இல்லை. அதுக்கப்புறமாக வந்து தூத்துக்குடியில் திமுகவினுடைய பலம், அதன் கூட்டணி கட்சியினுடைய பலம், வைகோவுக்கு அங்கே நல்ல செல்வாக்கு இருக்குது. வைகோவினுடைய பிறந்த ஊர் அங்கே வர்றதுனால கோயில்பட்டியில் வைகோ அவர்களுக்கு ஒரு மிகுந்த செல்வாக்கு வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் கனிமொழி அவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அதிமுகவின் சார்பில் ஆர் சிவசாமி வேலுமணி அவர்கள் போட்டியிடுகிறார். வடபழனியில் ஒரு எலும்பு முறிவு கட்டுமையம் வந்து இருக்கும். நீங்கள் வடபழனி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனுடைய ஓனர் தான் இவர். இவர் டி நகரனுடைய வடக்கு பகுதி அதிமுக செயலாளராக இருக்கிறார். பூர்வீகம் வந்து தூத்துக்குடி தான். ஆனால் இப்போ சென்னையில் தான் அவர் வந்து இருக்கிறார். அவர் தான் அதிமுகவின் சார்பில் அங்கே வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஒரு நல்ல செல்வாக்கான நபர் தான். பணத்தில் வந்து ஒரு நல்ல செல்வாக்கான ஆள் தான். அவர் தான் அங்கே அதிமுகவின் சார்பில் போட்டியிடுகிறார். பிஜேபியின் சார்பில் சார்பில் எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் வந்து விவசாயி, கிறிஸ்தவ நாடார். தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அங்கே செல்வாக்கு ஓட்டு வங்கி இருக்கா அப்படின்னு எனக்கு பெருசாக தெரில. பாஜகவுக்கு அங்கே பெரிய கட்டமைப்புலாம் கிடையாது. பாமகவுக்கும் அங்கே கட்டமைப்பு கிடையாது. அமமுகவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதி தான். முக்குலத்தோர் ஓட்டு இருக்குது. அமமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அங்கே ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதை தாண்டி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறாங்க. ஜான் பாண்டியன் அவர்கள் பிஜேபி கூட்டணியில் இருக்காங்க. அவர் நின்றுந்தா அவங்க வந்து அவருக்காக ஓட்டு போடுவாங்க. இல்லை வந்து ஒரு பிஜேபி நின்று இருந்தால் கூட ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு வந்து பேர் மாற்றி வந்து கொடுத்தாங்க. சைக்கிள் சின்னம், அதுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்றது நமக்கு வந்து தெரியல. ஸோ அங்கே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் டெபாசிட் வாங்குமா அப்படின்றது கூட எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. அதற்கு அடுத்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ரூத் ஜோன் அவர்கள் போட்டிடுறாங்க, மருத்துவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாம் தமிழர் கட்சி ஐம்பதாயிரம் வாக்குகளை தூத்துக்குடியில் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஆறு தொகுதிகளுக்கு உட்பட்டு ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கினாங்க. அங்கு தூத்துக்குடியில் போட்டியிட்ட வேல்ராஜ் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கினார். சீமானுக்கு அடுத்து டெபாசிட் வாங்கினவர் அவர் தான் நினைக்கிறேன். தூத்துக்குடியில் ஒரு ஓட் பேஸ் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாகிட்டே இருக்குது. சமீபத்தில், அதாவது ஒரு பிப்ரவரி மாதம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், புரட்சி தீ முத்துக்குமரன் அப்படின்னு ஒரு பொதுக்கூட்டம் கோயில்பட்டியில் நடைபெற்றது சீமான் அவர்களுடைய தலைமையில். அதீத கூட்டம் வந்து அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்து வந்திருந்தாங்க. அப்போ நான் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அப்போ நான் கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டேன். ஒரு மூணு மூணு நாலுக்கெலாம் நாங்கள் வந்து போயிட்டேன். அப்போ அங்கே நான் ஒருத்தர்கிட்ட, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்தர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தப்போ அவர் வந்து சொன்னார், நான் வந்து வேலைக்கு போய் மூணு மாதம் ஆச்சுப்பா, மூணு மாதமாக எங்கள் ஊரில் இருக்கிற நிறைய பேர்கிட்ட நான் பேசி நாம் தமிழர் கட்சி ஏன் வரணும், நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றத பேசி நான் ஐநூறு வாக்குகளை மாற்றிருக்கிறேன். தொடர்ச்சியாக நான் வந்து எலெக்ஷன் வரைக்கும் நான் வேலைக்கு போக மாட்டேன், இந்த வேலையை தான் பண்ணலான்னு இருக்கிறேன், என் ஒய்ஃப் தான் என்னை என்னை வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை அவர் வந்து சொன்னார். இந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்காக உழைக்கிற நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. லீவ் போட்டு வந்து தன்னுடைய சம்பளத்தை இழந்துட்டு நாம் தமிழர் கட்சிக்காக ஒர்க் பண்ணுற கேடர்ஸ் அவங்கக்கிட்ட நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதை நான் இப்போ சொல்லணும்னு நினச்சேன். இப்போ சார் ரெவினா ரூத் ஜோன் அவர்கள் அங்கே போட்டிடுறாங்க. அந்த புரட்சி தீ முத்துக்குமார் அந்த பொதுக்கூட்டம் அதீத கூட்டம் வந்திருந்தது. அந்த பொதுக்கூட்டம் ரோடே பிளாக் பண்ணுற அளவுக்கு ஒரு அதீத கூட்டமாக இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய யங்ஸ்டர் சீமானுடைய பேச்சை கேட்பதற்காக வந்திருந்தாங்க. ஸோ இங்கே தூத்துக்குடியில் கனிமொழி கருணாநிதி அவர்கள் வெற்றி பெறுவார், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. நாம் தமிழர் கட்சி வந்து இங்கே ரெண்டாவது இடம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஓட் பேங்க் அவங்க வந்து ரீட்டைன் பண்ணுவதற்கான, அதாவது அவங்களுடைய ஓட் ஷேர் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடியே அவங்க ஒரு லட்சம் ஓட்டை வாங்கிட்டாங்க. ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டுகளை இங்கே வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. டெபாசிட் வாங்குவாங்க. அதுக்கப்புறமாக நல்ல ஓட் ஷேரை தூத்துக்குடியில் அவங்க காட்டுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கு வெற்றி வாய்ப்பு வந்து கனிமொழி அவர்களுக்கு இருக்குது. அங்கே அவங்க தான் வந்து ஜெயிப்பதற்கான சூழ்நிலை வந்து இருக்குது. நீங்கள் தூத்துக்குடியில் யார் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நினைக்கிறீங்க? அங்கே யார் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்? தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய ஜெயிக்கிற எம்பிக்கு உங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.